வணக்கம் Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் வரது தசாபுக்தி பலன்கள். ஸோ என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். மிதுன ராசி, ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பத்தில் வந்து நீச்சபங்க ராஜயோகம் மாதிரி தொழில் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக ஒரு அளவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். ஏன்னா அது சனியுடைய சாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாராச்சும் வந்து ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்துருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரண்டாம் அதிபதியான சந்திரன். ஸோ ரெண்டாம் அதிபதியான சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வாரத்தின் முற்பகுதியில் திங்கள் செவ்வாயில் மட்டும் எட்டில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்கிட்ட பேசும்போதோ பழகும்போதோ ஒரு எமோஷனாக கத்துறது திட்டுறது மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து பத்தில் இருக்கும் தொழிலில் வந்து நிறைய முயற்சிகள், பெரிய முன்னேற்றங்களுக்கான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. ஸோ அதற்கான அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாளில் இருக்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், பூர்வீக ச சம்பந்தமான சொத்துக்களில் இருக்க விஷயங்கள்லாம் கொஞ்சம் பேச்சுவார்த்தை மூலயமா முன்னேறி முன்னேறி கரெக்டாக வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் பேசி பாருங்கள். வருங்காலங்களில் வந்து கண்டிப்பாக வந்து கை கட்டு கொடுக்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கணும். ஸோ பெரிய லாபம் வருது, பெரிய வருது அப்படி இப்படின்னு சொல்லி போனீங்கன்னா மாட்டிப்பீங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து ராசியிலே இருக்கும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்பு, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்காக செலவுகள் நிறைய ஆகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ குடும்பத்துக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்களுக்கும் கொஞ்சம் செலவு அதிகமாக போகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி எட்டாம் அதிபதியான சனி வந்து ஒன்பதில் இருக்கும்பொழுது தந்தை தந்தை சார்ந்த உறவுகளில் வந்து சின்ன சின்ன ஒரு டீவியேஷன், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்பாவுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க சின்ன மன அழுத்தங்கள், ஸோ என்னடா அது ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்குன்ற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது பத்தாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து பன்னிரெண்டு இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணங்கள் பிரயாணங்கள் மூலியமாக தொழில் பண்ணுற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் வருங்காலங்களில் வந்து சிறப்பான ஒரு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தினா சூரியன் சூரியன் வந்து மூன்றாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். அதுவும் சனியுடைய சாரத்தில் கொஞ்சம் அதீதமான அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா சூரியன் சனியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபதினா சந்திரன் இரண்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து எட்டில் பிரயாணிக்கிறார். ஸோ எட்டில் பிரயாணிக்கும் போது என்ன ஆகுதுன்னா திங்கள் செவ்வாயில் மட்டும் கொஞ்சம் எமோஷன்ஸாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க.
மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதம். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஏற்றங்கள் வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரயாணங்கள், ஸோ நல்ல பிரயாணங்கள் மூலியமாக வேலையில் வந்து கொஞ்சம் நிறைய மாற்றங்களாக நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா சந்திரனுடைய செவ்வாய் வந்து இப்போ குருவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான, ஆனால் அலைச்சல்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி. ஸோ உங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ராகு பத்திலிருந்து அது வந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல் இருக்கும். ஸோ கொஞ்சம் எமோட்டாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் பெரிய லெவலில் வந்து முன்னேறுவதற்கான அறிகுறிகள்லாம் கண்டிப்பாக இருக்கும். அது ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்து குரு வந்து ஏழாம் அதிபதியாக வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய அலைச்சல்கள் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்தை அங்கங்கே போகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். மனைவி சார்ந்த விஷயங்கள் வந்து மனைவி விட்டு கொஞ்சம் வேலை நிமித்தமாக வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதியாக இருந்து அது ஒன்பதில் இருக்கும்போது கொஞ்சம் அப்பாவுக்கும் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் வந்து சனி வந்து குருவுடைய சாரத்தில் போகும்போது தொழில் தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்காக நிறைய அலைச்சல், நிறைய ஊர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபதி என்றால் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதியாக இருந்து பத்தில் இருக்கும்போது அது நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதுன்னா, ஏன்னா பரிவத்தில் குரு அங்கே போகும்போது நீச்சபங்க ராஜயோகம் ஆகிடுது. ஸோ அதனால் வந்து என்ன ஆகுதுன்னா நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு. தொழில் ரீதியான விஷயங்கள் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டங்கள் மூலியமாக ஒரு பெரும் பணம் வர்றது, அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் சார்ந்த விஷயங்கள், தாயார் சம்பந்தமான விஷயங்கள் பெரும் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மிதுன லக்னமாக வந்து கேது தசாபதி கேது கேது வந்து நாலிலிருந்து சூரியனுடைய சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்களை கடன் வாங்குற மாதிரி நெருக்கடிகளை ஏற்படுத்தலாம். அதுக்கான ஒரு கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் மெனக்கடல்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. மிதுன லக்னமாக சுக்கிர தசாபதினா சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்து மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக இருந்து அவர் பத்தில் உச்சமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களை வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப, ஏன்னா ஐந்துக்கு வந்து பத்துங்கிறது எட்டாம் இடமாக இருக்கிறதுனால ஆறு எட்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா நிறைய கடன்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி என்னங்க, இது ஒரு கேல்குலேஷன்ஸ். ஸோ எது ப்ளஸ் மைனஸ் நோட் பண்ணி வச்சுட்டு அதை அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் பாருங்கள். ஸோ இதை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஏன்னா இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் அலர்ட்டாக இருந்தீங்கனாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி என்னங்க, ஸோ எல்லாமே சிறப்பு தான். ஸோ பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ இதுக்கான பரிகாரம்னு சொல்ல போனோம்னா குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. குலதெய்வம் தெரியாதவர்கள் ஹரிஹரசுதன் ஐயப்பனை வந்து வணங்க, எல்லாமே சிறப்பாக நடக்கும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.